54 தவி வைக்கிற மாதிரி நம்ம ஸ்நாக்ஸ் கடைக்காக அடுப்பு ரெடி பண்ணி நம்ம வீடியோ பதிவிட்டு இருந்தோம். அந்த வீடியோ பத்தி நிறைய கஸ்டமர் அடுப்பு எரிக்கிற மாதிரி வீடியோ கேட்டிருந்தாங்க. இந்த அடுப்புல நீங்க பெரிய பெரிய விறகு போட்டுக்கலாம். தென்னம்பட்டை, கொட்டாங்குச்சி இந்த மாதிரி வச்சு உபயோகப்படுத்திக்கலாம். நார்மல் நீ விறகு அடுப்பு உபயோகப்படுத்துற மாதிரி தான். அடுப்பு எரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க மோட்டர் ஆன் பண்ணினா அடுப்பு உங்களுக்கு ஹைஃபையா எரிய ஆரம்பிச்சிடும். கேஸை விட இந்த அடுப்பு உங்களுக்கு ஃபாஸ்டா இருக்கும். விறகு அடுப்போட உங்களுக்கு 50% உங்களுக்கு போக கம்மியா இருக்கும். அடுப்பு எரியறப்ப பக்கத்துல இருந்தா மாசுகள் அனல் அடிக்க முடிஞ்சு அடுப்பு நேரில் ஃபயர்ல வச்சிருக்கோம். நீங்க அடுப்பை தொட்டா கூட உங்களுக்கு ஹீட் அடிக்காது. அடுப்பு எரியறப்போ அடுப்பு பக்கத்துல கூட நிக்க முடியாது. விறகு அடுப்புல கன்னத்தை வச்சு தொட்டு காட்டுறோம். இந்த அளவுக்கு நம்ம அடுப்பு பெஸ்டா நம்ம ரெடி பண்ணிருக்கோம். இந்த அடுப்புல நம்ம ஏசி மோட்டர் ஃபிட் பண்ணிருக்கோம். 12 வோல்ட் 16 RPM ஸ்பீட்ல சுத்தும். அந்த மோட்டரோட ஸ்பீடு நம்ம கூட்ட குறைக்கிறதுக்கு நம்ம கண்ட்ரோலும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்நாக்ஸ் கடைக்கு நம்ம பல மாடல்களை அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட 6500 நம்மளோட ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்கு. ஷோரூமுக்கு நேர்லயே வந்து மெட்டீரியலை பார்த்து செக் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் பண்ணிட்டு போகலாம். ஆல் இந்தியா டெலிவரி நம்ம கொடுக்குறோம். நம்மளோட கிரெடிட் கார்டு அவைலபிள் இருக்கு. கிரெடிட் கார்டு மூலியம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கம்பெனி திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக்ஸில் இருக்கு. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.